இன்னைக்கு நடக்க போற குவாலிஃபயர் 1 மேட்ச்ல SRH vs KKR தாங்க வந்து மோதுறாங்க. இதுல யார் ஜெயிக்க போறா அப்படின்ற ஒரு ஆர்வம் தான் நம்ம எல்லாத்துக்குமே வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். உண்மையிலே இந்த ரெண்டு டீமை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ரெண்டு டீமோட பேட்டிங்குமே ஸ்ட்ராங்கா வந்திருக்குங்க. அதனால வந்து இந்த மேட்ச் வந்து பேட்டிங்க்கும் பேட்டிங்க்கும் சண்டை அப்படின்னு தான் வந்திருக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி SRH வந்து ஆர்சிபியோட சாதனையை முறியடிச்சு 270 ரன்னுக்கு மேல 2 தடவை எடுத்து பட்டையை கிளப்பியிருப்பாங்க. அதே மாதிரி KKR எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாங்களும் உங்களுக்கு வந்து சளைச்சவங்க இல்லப்பா, நாங்களும் 270 ரன்னுக்கு மேல எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேட்டிங்ல மரண மாஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால இன்னைக்கு மேட்ச்ல வந்து ரெண்டு டீமுமே பேட்டிங்ல பிச்சு உதற போறாங்க. ஆனா என்னதான் ரெண்டு டீமோட பேட்டிங் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தா கூட SRH வந்து கொஞ்சம் எட்ஜில் இருக்காங்களோ அப்படின்னு வந்து தோணுதுங்க. ஏன்னா SRHோட பேட்ஸ்மேன்ஸ் யாருமே வந்து போகல, அந்த டீம் வந்து அப்படியே தான் வந்திருக்காங்க. ஹெட் அபிஷேக் சர்மாவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல வந்து இருக்கு. இவங்க பவர் பிளேல நின்னாலே வந்து ஸ்கோர் தாறுமாறா வந்து போயிருது. அதுக்கப்புறம் இவங்க அவுட் ஆனா கூட வந்து பின்னாடி திரிபாதி, நிதிஷ் ரெட்டி, கிளாஸ்ன்னு சொல்லிட்டு வத வத வதன்னு சொல்லிட்டு பேட்ஸ்மேன்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க. அதனால ஒவ்வொரு விக்கெட்டை எடுக்கிறதுக்கு பெரும்பாடா வந்திருக்கு. அதனால SRHோட பேட்டிங் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அதே மாதிரி பவுலர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா SRHோட பவுலிங்கும் வேற லெவல்ல தாங்க வந்திருக்கு. நட்ராஜன் வந்து வேற லெவல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அது போக விஜயகாந்த் வியாஸ்காந்தும் நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு. கமின்ஸோட கேப்டன்சி எல்லாமே வந்து சூப்பரா இருக்கிறனால இன்னைக்கு மேட்ச்ல வந்து SRH ரொம்ப ஈஸியா KKR வந்து வீழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா பாயிண்ட்ஸ் டேபிள்ல KKR தானே ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இருக்காங்க, அப்படி இருக்கும்போது SRH போய் மேட்ச் வின் பண்ணுவாங்கன்னு சொல்றீங்க, KKR தானே மேட்ச் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்கலாம். என்னதான் KKR வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தாலும் அவங்க டீம்ல ஒரு சில பிரச்சனைகள் வந்து இருக்குங்க. கடைசியா KKR எப்ப மேட்ச் விளையாண்டாங்கன்னா 11ஆம் தேதி வந்து விளையாண்டது. கிட்டத்தட்ட 10 நாள் KKR எந்த மேட்சுமே வந்து விளையாடல. அவங்களுக்கு இருந்த 2 மேட்சுமே வந்து மழையினால வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஆனா SRHக்கு அப்படி இல்லை, 2 மேட்ச்ல ஒரு மேட்ச் தான் மழையினால கேன்சல் ஆச்சு. இன்னொரு மேட்ச்ல வந்து பஞ்சாப்பை ரொம்ப சூப்பரா வந்து வீழ்த்திட்டாங்க. அதனால வந்து KKR 10 நாளைக்கு அப்புறம் ஃபார்ம்ல இல்லாம எப்படி வந்து விளையாட போறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா வந்திருக்கு. இன்னொன்னு KKRக்கு இருக்கிற டிராபேக் வந்து என்னன்னா, KKRோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் தான் வந்து சூப்பரா வந்து இருந்துச்சு. பிலிப் சால்ட்டும் சுனில் நரேனும் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா பிலிப் சால்ட் வந்து இப்ப இல்ல, அவர் வந்து இங்கிலாந்துக்கு வந்து போயிட்டாரு. அதனால பிலிப் சால்ட்டுக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு பிளேயர் தான் வந்து வருவாரு. அவரோட பார்ட்னர்ஷிப் வந்து எப்படி இருக்கும், ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து ஸ்ட்ராங்கா இருக்குமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா வந்திருக்கு. பிலிப் சால்ட் இல்லாம 2 மேட்ச் வந்து விளையாண்டு KKR win பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, பிலிப் சால்ட் இல்லாம கரெக்டா 2 மேட்ச் வந்து விளையாடவே இல்லை. ஸோ இதனால வந்து KKR இந்த பிரச்சனைகளை வந்து சமாளிச்சு SRH வந்து வீழ்த்துவாங்களா அப்படின்றதான் ஒரு பெரிய கொஸ்டினா வந்திருக்கு. அதனால இன்னைக்கு cricket ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா இன்னைக்கு KKR மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னா ரிங்கு சிங் வந்து ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தணும். ஏன்னா ரிங்கு சிங்கை பொறுத்த வரைக்கும் போன IPL சீசன்ல நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு, எத்தனையோ மேட்ச் வந்து ஜெயிக்க வச்சாரு. ஆனா இந்த IPL சீசன்ல ஒரு ஃபயர் பர்ஃபார்மன்ஸ் வந்து அவர் கொடுக்கவே இல்லை. ஆனா வந்து அவர் கொஞ்சம் பொறுமையா தான் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. அதனால இன்னைக்கு அதிரடியா விளையாண்டு மாஸ் காட்டினாரு அப்படின்னா கண்டிப்பா ரிங்கு சிங் வந்து வேர்ல்டு கப்ல இடம் பெறதுக்கான வாய்ப்புகள் கூட வந்திருக்கு. ஏன்னா ரிங்கு சிங் வந்து வேர்ல்டு கப்ல ரிசர்வ் பிளேஸ் லிஸ்ட்ல தான் வந்து போட்டிருக்காங்க. மெயின் லிஸ்ட்ல வந்து துபே தான் வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா சிவம் துபேக்கு பதில் ரிங்கு சிங்கை கூட உள்ள கொண்டு வாங்கப்பா, அவர் என்னன்னா சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிட்டாரு. T20 world cup ஸ்குவாட்ல இடம் பெறதுக்கு முன்னாடி கூட துபே வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா எப்ப அந்த ஸ்குவாட்ல வந்து அவர் இடம் பெற்றாரோ அதுல இருந்து பயங்கரமா வந்து சொதப்புறாரு. அதனால துபேவை தூக்கிட்டு பேசாம ரிங்கு சிங்கை வந்து உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னா ரிங்கு சிங் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். அப்படின்னா தான் பிசிசிஐ வந்து 25ஆம் தேதிக்குள்ள ஏதாவது ஸ்குவாட்ல வந்து சேஞ்சஸை வந்து ஏற்படுத்தி ரிங்கு சிங்கை வந்து உள்ள கொண்டு வர முடியும். அதனால இன்னைக்கு ரிங்கு சிங்கோட ஆட்டம் வந்து ரொம்ப குரூஸ்வலா வந்து இருக்க போதுங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு ரிங்கு சிங் வந்து நல்ல ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துறாரா, இந்த ஒரு பிரச்சனையெல்லாம் வந்து சமாளிச்சு KKR வந்து SRH வந்து வீழ்த்துறாங்களான்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.